கொசு என்னை கடிக்காமல் இருந்திருந்தால் நான் அடிக்காமல் இருந்திருப்பேன். என்னை கடித்தது, அடித்தேன், கடைசியில் அது செத்து விட்டது. நான் கொலைகாரனாகி விட்டேன். வாங்க கவிதைக்கு போகலாம். கொசுவே, நீ கடிக்காமல் இருந்திருந்தால் அடிக்காமல் இருந்திருப்பேன். தொல்லை தந்தாய், தொலைந்து போனாய். காதருகே கத்தினாய், கையால் விசிறினேன். மீண்டும் மீண்டும் வந்தாய், சீண்டிக்கொண்டே இருந்தாய். ஒரு முறை இருமுறை அல்ல, ஒரு மணி நேரமாய் விரட்ட முயற்சித்தேன். நீ விட்டு போகவே இல்லை. எங்கிருந்தோ வந்தாய், எவர் மீதிருந்தோ வந்தாய், என்னை கடித்தாய், என் ரத்தம் உறிஞ்சினாய். கோபம் பெருக்கெடுக்க கொலை செய்தேன் உன்னை. கையெல்லாம் ரத்தம், கலங்கியதே சித்தம். மென்மையான என்னை வன்மையானவனாய் மாற்றி கொலைகாரனாக்கியது ஏன் கொசுவே, பதில் சொல். இரத்தக் கரைகளோடு கத்தி அழுகின்றேன். வலிக்குது எனக்கு, வேறு வழி தெரியல, மன்னிச்சிடு. எங்கிருந்து வந்ததோ எனக்கு இந்த ஆத்திரம், கொலை செய்யும் அளவு கொடூரக்காரனானேனே. யாருக்கும் தெரியாத வண்ணம் ஊருக்குள் நடந்தேன். ரகசியம் தொடர்ந்தாலும் ராவில் தூக்கம் வருவதில்லை. குற்ற உணர்வு உள்ளுக்குள் குத்தி கொண்டே இருக்கு. போர்வைக்குள் விழிகள் பொங்கிக் கொண்டே இருக்கு. ஐயோ, தாய் கொசுவை இழந்த பிஞ்சு கொசுவின் தவிப்பு என்னில் ஏதோ செய்யுது. என்னால் மீளவே முடியல. அம்மாவை தேடும் அந்த பிஞ்சு கொசுக்களுக்கு ஆறுதல் சொன்னாலும் ஆறாதே எம்மனம். என்ன செய்ய போகின்றேனோ கடவுளே.